Hello friends, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் ஏற்கனவே உருவான டிட்வா புயல் தற்போது சென்னை அருகே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து நிலை கொண்டுள்ளது. வரும் நாட்களில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் காற்று சுழற்சியாகவும் வலுவிழக்க போகுது. அதாவது டிசம்பர் ஒன்று இரண்டு ஆகிய இரண்டு நாட்கள் சென்னை செங்கல்பட்டு அருகே நிலை கொள்ள போகுது. இதனால டிசம்பர் ஒன்று டிசம்பர் இரண்டு ஆகிய இரண்டு நாட்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளில் தொடர் மழையாக இருக்க போகுது. அதாவது சில இடங்கள்ல சாரல் மழை, கனமழை, சில இடங்கள்ல மிதமான மழையும் பெய்யும். டிசம்பர் ரெண்டாம் தேதியிலிருந்து உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் நமக்கு மிதமான மழை இல்லை சில இடங்கள்ல கனமழையும் பெய்யும். இந்த காற்று சுழற்சியால டிசம்பர் ரெண்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை உள்ள மாவட்டங்கள்ல நமக்கு மிதமான மழை, சாரல் மழை, சில இடங்கள்ல கனமழை பெய்யும். இதுக்கு அடுத்தாப்புல அடுத்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாக போகுது. இது இலங்கை வழியே வந்து மத்திய மாவட்டங்கள் வழியே செல்ல போகுது. இதனால டிசம்பர் பதினொன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் பதினாலாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் மீண்டும் கனமழை, சில இடங்களில் மிக கனமழை பெய்ய போகுது. அது நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்கள்ல இருக்கு நம்ம பார்க்கலாம். இதற்கு பிறகும் கூட டிசம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அடுத்து ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடலில் உருவாகும். இதனாலையும் தமிழ்நாட்டில் நமக்கு கனமழை, மிக கனமழை பெய்யும். டிசம்பர் இறுதி நாட்கள், அதாவது டிசம்பர் இருபத்தாறுலேருந்து டிசம்பர் முப்பத்தாறாம் தேதி வரைக்கும் நாட்கள்லையும் நமக்கு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இதனாலையும் கனமழை பெய்ய போகுது. இந்த டிசம்பர் மாதம் பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிக குளிர் காணப்பட்டாலும் இந்த குளிருக்கு இடையே தான் நமக்கு கனமழை, மிக கனமழை பெய்ய போகுது. அடுத்தடுத்து வங்கக்கடல்ல காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக போகுது. இதனால டிசம்பர் மாதங்கள்லேயும் நமக்கு கனமழை, மிக கனமழை பெய்யும் சில நாட்கள்ல. இதனால விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் தங்களோட விவசாய பணிகளை வானிலை அறிந்து நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். வடிகால் வசதியை சரி செய்து கொள்ள வேண்டும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.